Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் டின்னருக்கு ஸ்பெஷலாக சூப்பராக சாஃப்டான லேயர் பரோட்டாவும் சிக்கன் சால்னாவும் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸி, கஷ்டமே இல்லை. ஒரு டைம் நம்ம செஞ்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாயிரும். அடிக்கடி நம்ம வீட்டிலே செய்வோம். ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் பண்ணலாம். எப்படி பண்ணலாங்கிறத இப்போ பார்க்கலாம். நான் மூணு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துருக்கிறேன். இந்த மாவு கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்க்கணும். அப்புறம் மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்குறேன். இதை ஃபஸ்ட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அந்த கப்பில் அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிடலாம். தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி நார்மலாக பிசைஞ்சிட வேண்டியதான். ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துடக்கூடாது. நம்ம பிசைஞ்ச மாவு தளர்வாக இருந்துச்சுன்னா இன்னும் ஊற ஊற ரொம்ப தளர்வாயிரும். அதனால் நல்லா திக்காகவே நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிடலாம். இப்போ பிசைஞ்சிட்டேன். இனி வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து நம்ம நல்லா கையால் தேய்க்கணும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக நமக்கு வரும். உடனே தேய்க்க கஷ்டமாக இருந்துச்சுன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் அதாவது ஒன் ஹவர் அப்படியே ஊறட்டும். அதுக்கடுத்து எடுத்து இதை மாதிரி பத்து நிமிஷம் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதை பிசையும் போது கை வலிக்காது ரொம்ப. இப்போ பத்து நிமிஷம் வந்து இதை மாதிரி உள்ளங்கையில் நல்லா அழுத்தி தேய்க்கணும். இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆனதும் திருப்பி கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு திருப்பி நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா தேய்ச்சிக்கிடலாம். நல்லா சாஃப்டாயிரும். இந்த ஆயில் வந்து மாவு நல்லா உள்ளே இழுத்துக்கிடும். இப்போ டென் மினிட்ஸ் நான் தேய்ச்சிட்டேன். காஞ்சி போகாமல் இருக்க மேலே ஆயில் நல்லா தடவிட்டு இதை வந்து ஊற வச்சிடலாம். ரெண்டு மணி நேரம் கண்டிப்பாக ஊறணும். நான் ரொம்ப நேரம் ஊறினா தான் நமக்கு வந்து பரோட்டா நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ வந்து மசாலா வந்து நம்ம வறுத்துக்கிடலாம். அரைக்கிறதுக்கு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மல்லி எடுத்துருக்கிறேன். அரை ஸ்பூன் சோம்பு, கால் ஸ்பூன் மிளகு, கால் ஸ்பூன் ஜீரகம். இது லைட்டாக வறுபட்டதுக்கப்புறம் பாதி அளவுக்கு வறுபடணும். ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துருக்கிறேன். ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு சேர்த்துருக்கிறேன். இது பாதி அளவு வறுபட்டதுக்கப்புறம் கசகசா சேர்த்துக்கலாம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு. இதெல்லாம் நல்லா வாசனை வர்றதுக்கும் வறுத்து ஆற வச்சுக்கிடலாம். நெக்ஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். ஆறு பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துருக்கிறேன். இது கூட ஒரு கையளவுக்கு சின்ன வெங்காயம் உரித்து சேர்த்துக்கிடலாம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். அப்புறம் ரெண்டு சில் தேங்காய். சால்னா கொஞ்சம் தேங்காய் அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்கும். ரெண்டு சில் எடுத்துக்கோங்க. இதையும் வதக்கிட்டு ரெண்டையும் சேர்த்து ஆற வச்சு அரைச்சிக்கிடலாம். இப்போ கிரேவி செய்கிறதுக்கு ஆயில் ஹீட் ஆனதும் ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, அப்புறம் ஆனியன் சேர்த்துருக்கிறேன். ஒரு கையளவுக்கு புதினா, நல்லா வாசனை வர அளவுக்கு புதினா வதக்குனதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கிறேன். இப்போ காரத்துக்கு வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம், ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
அப்புறம் ஒரே ஒரு தக்காளியை கட் பண்ணி இதனுடைய சேர்த்துக்கலாம். நல்லா தக்காளி வதங்கினதுக்கப்புறம் சிக்கன் சேர்த்துக்கலாம். எலும்பு பீஸ் வந்து சால்னாக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். சிக்கன் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த தேங்காய், சின்ன வெங்காயம், அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அது கூட நம்ம அந்த மசாலாவுமே சேர்த்து அரைச்சிக்கிடலாம். நம்ம மல்லியும் சோம்பு எல்லாம் அரைச்சோம்ல, அதையுமே எல்லாத்தையுமே சேர்த்து அரைச்சி உள்ளே சேர்த்துக்கிடலாம். இப்போது சால்னாக்கு தேவையான அளவு தண்ணி, தண்ணியாக சால்னா இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ ஸோ கொஞ்சம் அதிகமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிருக்கு. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆயிட்டு இந்த ஸ்டேஜில் கரம் மசாலா சேர்த்துக்கலாம் ஒரு ஸ்பூன், அல்லது சிக்கன் மசாலா இருந்தால் கூட நம்ம சேர்த்துக்கிடலாம். இனி நமக்கு கொஞ்ச நேரத்தில் சால்னா சூப்பராக ரெடி ஆயிரும். நல்லா பச்சை வாசனை போய் சிக்கன்லாம் வெந்து திக்காகிற அளவுக்கு கொஞ்சம் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ ரெண்டு ஹவர்ஸ் ஆயிட்டு ரெண்டு மணி நேரத்துக்கு கழித்து திருப்பி நம்ம வந்து லைட்டாக, ரொம்ப அதிகமாக பிசைய வேண்டாம், லைட்டாக பிசைஞ்சு நம்ம வந்து உருண்டை பிடிச்சி வச்சிடணும். அந்த உருண்டை பிடிச்சி வச்சதுக்கப்புறம் அட்லீஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவராவது நமக்கு ஊறணும். இப்போ ரெண்டு மணி நேரம் ஆனோம் ரொம்ப சூப்பரான ஒரு சாஃப்டாக நமக்கு இருக்குது. நம்ம பிசையும் போதே தெரியும் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும் நமக்கு. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இதை மாதிரி நம்ம அழுத்தம் கொடுத்து லைட்டாக பிசைஞ்சால் போதும். இனி நம்ம உருண்டை பிடிச்சிடலாம். கொஞ்சம் பெரிய சைஸாகவே உருண்டை பிடிச்சிக்கலாம். சீக்கிரம் போட்டுடலாம் கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்துச்சுன்னா. இது மாதிரி எல்லா உருண்டைகளையும் எடுத்து வச்சுக்கலாம். எனக்கு ஏழு இது மாதிரி பெரிய சைஸ் உருண்டைகள் கிடச்சிது. திருப்பி இதில் ஆயில் தடவி ஹாஃப் அன் ஹவர் ஊறட்டும். நம்ம எப்போ பரோட்டா சுட போகிறோமோ அப்போ வந்து நம்ம தட்டி கல்லில் போட்டு எடுக்க வேண்டியதான். இது அப்படி இருக்கட்டும். இப்போ சால்னாவும் நமக்கு சூப்பராக ரெடி ஆகிட்டு நல்லா கொதித்து கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. இந்த திக்னஸ் வந்து எனக்கு கரெக்டாக இருக்கும். இந்த டைமில் உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு மல்லி இலை தூவி இறக்கிற வேண்டியதான். ரொம்ப நம்ம கசகசலாம் போட்டிருக்கிறதுனால ரொம்ப சூப்பரான வாசனையில் நமக்கு சிக்கன் சால்னா ரெடி ஆகிட்டு இப்போ வந்து ஹாஃப் அன் ஹவர் ஆகிட்டு நான் இப்போ பரோட்டா போட போகிறேன். அதனால் இந்த டைமில் வந்து நம்ம வந்து நல்லா தட்டி பரோட்டாவுக்கு ரெடியாக வச்சிடலாம். எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி கல்லை சூடு பண்ணால் கரெக்டாக இருக்கும். இப்போ லைட்டாக இதை மாதிரி கைட்டே நமக்கு விரிக்க வரும். ஹோட்டலில் பண்ணுற மாதிரி அடிக்கிறதுக்கு வந்து ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அப்படி பண்ணலாம், இல்லைன்னா இதை மாதிரி கூட பண்ணலாம். நல்லா விரித்து விட்டுட்டு பூரிக்கட்டை எடுத்துக்கலாம். அதுலேயும் நம்ம கொஞ்சமாக ஆயில் சேர்த்து நல்லா திரட்டணும். ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக கீழே உள்ள தரை தெரியணும், அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இதை வந்து திரட்டினா தான் நமக்கு வந்து பரோட்டா வந்து நல்லா லேயர் லேயராகவும் சாஃப்டாகவும் வரும். இல்லைன்னா கொஞ்சம் ஹார்டாக தான் நமக்கு கிடைக்கும்.
அதனால் எவ்வளோ தூரம் அது இடையில இடையில கிழிஞ்சிருக்க மாதிரி இருந்துச்சுன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. நல்லா கீழே உள்ள தர தெரிகிற மாதிரி டிரான்ஸ்பரண்ட் ஆகிற அளவுக்கு நல்லா நம்ம திரட்டிக்கிடலாம். ஓரங்களில் தான் கொஞ்சம் தடிமனாக இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து நம்ம கையை வச்சு லைட்டாக எந்த இடத்துல தடிமனாக இருக்கோ அந்த இடத்துல அழுத்தி விட்டுட்டா கரெக்டாயிரும். இந்த அளவுக்கு நம்ம கீழே உள்ள தர லைட்டாக தெரியுதுல்ல, இந்த அளவுக்கு கண்டிப்பாக தேய்ச்சிடணும். நல்லா சூப்பராக தேய்ச்சாச்சு. இந்த ஓரங்களை மட்டும் லைட்டாக இது மாதிரி விரலால் அழுத்தி விட்டுட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல கொஞ்சம் திண்ணமாக இருக்கும், அதுவும் கரெக்டாயிரும். இனி நம்ம ரோல் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு எண்டில் பிடிச்சி நம்ம தூக்கணுன்னா நல்லா சூப்பராக நமக்கு வந்துடும். இனி அப்படியே சுற்றிட வேண்டியதான். இதை வந்து கீழே வச்சு லைட்டாக அழுத்துனா செட் ஆயிரும். இதை மாதிரி எல்லா உருண்டைகளும் ரெடி பண்ணி நம்ம வச்சுக்கிடலாம். இப்போ ஒன்று சூப்பராக ரெடி ஆகிட்டு நெக்ஸ்ட்டு அதே மாதிரி ஃபஸ்ட்டு கையால் அழுத்தம் கொடுத்து கொஞ்சமாக விரிச்சுக்கிடணும். அதுக்கப்புறம் பூரிக்கட்டை எடுத்து எவ்வளோ நமக்கு மெல்லிசாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து திரட்டிக்கிடணும். இடையில கிழிஞ்சுது ஓட்டையாக இருக்குது அப்படின்னா எந்த பிரச்சனையுமே இல்லை. அப்புறம் ஓரங்கள்லாம் கையால் இதை மாதிரி கொஞ்சம் தடிமனாக இருக்கதை அழுத்தி விட்டுக்கலாம். இனி ஒரு பக்கம் ஒரு கார்னர்லேருந்து அப்படியே நம்ம எடுத்து தூக்கிக்கலாம். கொஞ்சமாக ஆயில் தடவிருக்கேன், அவ்வளோதான். அப்படியே நம்ம ரோல் பண்ணி வச்சிடலாம். இந்த மாதிரி எல்லா உருண்டைகளும் ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம தோசைக்கல்ல சூடு பண்ணலாம். எனக்கு எல்லாமே ரெடி ஆகிட்டு கல்லும் சூடாயிட்டு இப்போது ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து நம்ம இனி கட்டையை வச்சு தேய்க்க வேண்டாம், கையால் அழுத்தம் கொடுத்தா போதும். நம்ம ரோல் பண்ணி வச்சுருக்கறனால நல்லா லேயர் லேயராக நமக்கு வந்துடும். கொஞ்சம் அகலமாக விரித்து விட்டுக்கலாம், அது கொஞ்சம் சுருங்குற மாதிரி ஆகும். அதனால் அகலமாக விரிச்சிட்டு இப்போ கல் நல்லா சூடானதும் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கிட்டு போட்டுற வேண்டியதான். நல்லா உள்ளே வர வேகணும், அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். அல்லது சீக்கிரமாக வெளிப்பக்கம்லாம் கருகிரும். ரெண்டு பக்கமும் ஆயில் சேர்த்து நல்லா நமக்கு பொறுமையாக அதில் சுட்டு எடுத்துட வேண்டியதான். ஒரே டைமில் ரெண்டு பரோட்டா கூட நம்ம சுட்டு எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக லேயர் லேயராக நமக்கு வெந்துட்டு சூடோடு எடுத்ததுக்கப்புறம் இதை மாதிரி நம்ம அடிச்சிட்டோம் அப்படின்னா நல்லா சாஃப்டாக நமக்கு கிடச்சிரும். ரெண்டு சுட்டதுக்கு அப்புறம் கூட இதை மாதிரி நம்ம அடிச்சுக்கிடலாம். அவ்வளோதான். நல்லா சூப்பரான பரோட்டா ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் நல்லா சாஃப்டாக ரெடி ஆகிட்டு சிக்கன் சால்னாவும் ரெடி ஆகிட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.